கதாநாயகிகளோட மரத்தை சுத்தி ஆடுறீங்க, என்னைக்காவது நாங்க கேள்வி கேட்டிருக்கோமா?
ஏன் என்னையும் சேர்க்கறீங்க? நீங்க மட்டும் பேசுங்க.
ஓ, இப்ப ஹீரோவ ஹீரோ இரு,
I am also hero. பேசுவோம்.
ஜீவா என்ன சொன்னா தெரியுமா? அந்த நண்பன்ல ஜீவா பண்ண ரோலை மட்டும் சங்கர் சார் எனக்கு கொடுத்து இருந்தாரு,
முதல் நாள் ஷூட்டிங்ல விரட்டி இருப்பாரு. இங்க பாத்தீங்களா, நான் பாட்டுக்கு ஏதோ சட்டை காய போட்டுருக்காங்கன்னு நினைச்சிட்டப்பா. விஜய் டிவில இருந்து டெலிவிஷன்ல இருந்து ஒருத்தர் சினிமாவுக்கு போய் ரொம்ப பெரிய சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு பயனியர் நீங்க, வழிகாட்டி நீங்க. உங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் ஓடி வந்துட்டு இருக்கோம், அது உங்களுக்கே தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
சந்தானம் அவன் உங்களை பத்தி பேசுற மாதிரி அவனை பத்தி பேசுறான்.
ஆமா ஆமா. சின்ன வருத்தம்னா இவருக்கு தம்பியா நம்ம பிறக்காம போயிட்டோமே அப்படின்னு. இவர் கதை இல்லாம கூட படம் எடுப்பாரு, ஆனா இவர் தம்பி இல்லாம எடுக்கவே மாட்டாரு. கூப்பிட்டுட்டாரு.
ஆன் ஸ்கிரீன்ல சங்கீதா மேம் வந்து நீங்க யாரோட நடிக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா
இப்ப சந்தோஷமா?
வரும்போதே கேட்டேன் கம்பேர் பண்றது யாருன்னு. சிவா கார்த்திகேயன் ஐயோ
சார், நான் உங்ககிட்ட என்னைக்காவது அப்படியே நடந்திருக்கிறேன்?
நடந்திருக்கியே.
நடந்திருக்கேனே, அத வேற சொல்லிட்டாரு.
சிம்பிள் கொஸ்டின், ரொம்ப நியாயமான கேள்வி, நீங்க கூட அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. இந்த பொண்ணுங்களே எல்லாம் சூர்யா மாதிரி பாய் ஃப்ரெண்ட் வேணும், சூர்யா மாதிரி பாய் ஃப்ரெண்ட் வேணுங்கிறீங்களே, நீங்க யாராவது ஜோதிகா மாதிரி இருக்கீங்களா?